ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி 6565 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த 6565 ஏஞ்சல் நம்பர் வந்து எதுக்காக நீங்கள் எங்கேயாவது பார்க்குறீங்க அப்படின்னா, என்ன வந்து உங்களுக்கு மீன் பண்ணுது அப்படின்னா, உங்களோட லைஃப்பில் சில மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. உங்களோட ரொட்டீன் லைஃப்பில் ஒரு புது விஷயங்களை வந்து நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. நீங்கள் ஆட் பண்ணக்கூடிய புது விஷயம் உங்களுக்கு நல்ல சக்ஸஸை வந்து கொடுக்க போகுது அப்படின்றது தான் மீனிங். அதாவது புது விஷயம்னா உங்களோட ரொட்டீனில் சேஞ்சஸ் இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட மேனரிசமில் ஏதாவது மாற்றணும்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். உங்களோட கேரக்டரில் இது வந்து நான் எனக்கே பிடிக்கல, நான் மாற்றணும், இது மாற்றினா தான் எனக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிருக்கலாம். காலையில் நேரமாக எந்திரிக்கணும்னு நினச்சிருக்கலாம். டெய்லியும் ஜிம் போகணும்னு நினச்சிருக்கலாம். வாக்கிங் போகணும்னு நினச்சிருக்கலாம். மெடிடேஷன் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். உங்களோட வேலைக்கு ஆன் டைமுக்கு போகணும்னு நினச்சிருக்கலாம். வேலையில் படிக்கிறதுல இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். சம்திங் நீங்கள் வந்து ஒன்று பிளான் பண்ணியிருப்பீங்க, அதை வந்து உங்களால் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். அந்த ரொட்டீன்குள்ளே மாற்றத்தை ஏற்படுத்த முடியாமல் இருந்திருக்கும். ஸோ இந்த நம்பர், ஏஞ்சல் நம்பர் பார்க்குறப்ப நீங்கள் கண்டிப்பாக அந்த மாற்றத்தை ஏற்படுத்துங்க, ஏற்படுத்துவீங்க. அந்த ஏற்படுத்துகிறப்போ உங்களோட லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை வந்து பார்ப்பீங்க. இதுதான் 6565 ஏஞ்சல் நம்பரோட மெசேஜ். இப்போ நான் வந்து கொடுக்குற ரீடிங் பேட்டர்ன் எப்படின்னா, நீங்கள், நான், கார்டு இந்த மூணோட ட்ரையாங்கிள் கனெக்ஷன்ஸ் தான் வந்து ஸ்ட்ராங்கான ஆன்சரை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதனால தான் என்னோட வீடியோவில் angels message இப்போ டாரட் ரீடிங் கொடுக்குறேன் அப்படின்னா அதில் என் கூட வந்து கனெக்டடாக இருங்க. அப்போ உங்களால் அந்த மெசேஜை வந்து ரொம்ப கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுன்றதுக்காக தான் இந்த கனெக்ஷன்ஸை ஏற்படுத்துறதுக்கு மட்டுமே தான் கமெண்ட் செக்ஷனில் உங்களை ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ண சொல்லுது. ஸோ இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங் வந்து இது. கண்டிப்பாக டைப் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து பர்சனலாக வந்து ரீடிங் செஷன் வேணும், உங்களோட ஃபேமிலி இல்லை வந்து உங்களோட பிஸ்னஸ், உங்களோட வேலை, படிப்பு, இந்த மாதிரி உங்களுக்கு பர்சனலான கேள்விகள் இருக்குதுன்னு நினச்சிங்க, உங்களுக்கு தனியாக டாரட் ரீடிங் செஷன் வேணும், உங்களோட ஃபேமிலிக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து நம்ம பேசிட்டு உங்களுக்கு என்ன ரீடிங்னு நான் அங்கே சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த மூணு நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்க வந்து வேலையில எல்லாம் பயங்கர மும்முரமாக இருப்பீங்க. நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஆஃபீஸில் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடான ஒர்க் இருக்கும். உங்கள் மேலே வந்து சின்ன சின்ன தவறுகள் வந்து பாயிண்ட் பண்ணினாலும் அந்த தவறை இல்லைன்னு ஒரு ப்ரூஃபோடு நிரூபிக்கிறதுக்கு உங்களுக்கு பயங்கரமான சாத்தியக்கூறுகள் இந்த வாரம் ஏற்படும். ஸோ வேலையில் உங்களை அடிச்சுக்க வேறு யாரும் இல்லை, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக உங்களால் இருக்க முடியும். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சில புது பர்சன்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. அது வந்து ஒரு ஃபேக்கான பிஸ்னஸ் திங்லாம் வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணுவாங்க. அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. புது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னும் ஒரு கொஞ்ச நாள், இன்னும் ஒரு 15 மந்த்ஸ்க்கே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம் தான். அதே மாதிரி உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் சில அடிக்ஷன்ஸ் எல்லாம் ஏற்படுத்தக்கூடியதுக்கு உண்டான ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி அடிக்ஷன்ஸ்குள்ளே போயிடாத. இப்போ ஒரு என்ஜாய்மெண்ட்னா அவ்வளோதான், அந்த அன்னைக்கு முடிஞ்சுது, அதை வந்து திருப்பி கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. ஏன்னா அது இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. அதுக்குள்ளே சிக்கிட்டிங்கன்னா வெளியே வர்றது டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அதில் இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த டைம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு உங்களை சார்ந்தவங்க வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட நல்ல நல்ல விஷயங்கள் கொடுப்பாங்க. அது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம். அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஃபாக இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரிய வர ஆரம்பிக்கும். ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட ஹெல்த்தில் வந்து உங்கள் இப்போ யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களோட வீட்டில் வந்து பெரியவங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஹெல்த்தில் வந்து நீங்கள் டேக் கேர் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்கள பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் செலவுகள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்க, அவங்கள ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. இதெல்லாம் வந்து பண்ணுவீங்க. இதனால வந்து உங்களோட ஒர்க் லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் நடுவில் ஒரு பிரேக் எடுக்கிற மாதிரியோ லீவ் எடுக்கிற மாதிரியோ இருக்கிறதுக்கான அமைப்பு இந்த வாரம் வந்து இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. லவ் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அது வந்து நெக்ஸ்ட் உங்களோட வீட்டில் பேசி சம்மதம் வாங்குறதுக்கு, உங்களோட அதாவது லவ்வர்ஸ்க்கு நடுவுலேயே இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிளியர் ஆகிறதுக்கு, ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து லைஃப்பில் மூவ் பண்ணுறதுக்கு உண்டான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த வாரம் வந்து ரொம்ப அமைப்பு வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து இத்தனை நாளாக வந்து ஒரு புது விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்து ஆனால் பண்ணாமல் இருந்த விஷயத்தை வந்து திடீர்னு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க நீங்கள் இப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றத. ஸோ திடீர்னு நீங்கள் ஒரு எல்லாத்துக்கும் அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய பெரிய ஸ்டெப்பெல்லாம் எடுத்து வைப்பீங்க. மீன்ஸ் அது வந்து உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவலில் வந்து தான் குறிக்குது. ஸோ அதில் நீங்கள் நல்லா சக்ஸஸ் பார்க்கறதுக்கும் நல்ல சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து யார்கிட்டையாவது வந்து லீகலான விஷயத்துக்காக அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாகவும் அமையும். ஸோ இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 6565 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 2 நினச்சவங்க வந்து நிறைய வந்து எமோஷ்னலாக வந்து நீங்கள் ட்ரைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அந்த டைம் பீரியடில் ரொம்ப மெச்சூர்டான முடிவுகள் வந்து நீங்கள் எடுக்கணும். ரொம்ப எமோஷ்னலி டக்கு டக்குன்னு கோவப்படுறது, அழுகிறது, இதனால டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறது அந்த டைமில் அப்படி பண்ணாமல் கொஞ்சம் டைம் போய் நம்ம முடிவெடுப்போம். உடனே வந்து முடிவெடுத்து எதுவும் வந்து பேச வேண்டாம், வார்த்தைகள் விட வேண்டாம் அப்படின்றத வந்து நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக பண்ணுங்கள். ஒரு மெச்சூர்டான வேலை விஷயத்தை ஹேண்டில் பண்ணுங்கள். ரொம்ப சைல்டிஷான வேலை வந்து ஹேண்டில் பண்ணி பிரச்சனைகளுக்குள்ளே அகைன் நீங்கள் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப பெட்டர். ஏன்னா இந்த வாரம் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பீங்க, கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. என்ன யாராவது வந்து ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா ரொம்ப கோவப்பட்டு எனக்கு தேவையில்லை போ அப்படின்ற மாதிரி, நான் பிரேக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி டக்கு டக்குன்னு ஒரு முடிவெடுப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லாக முடிவெடுக்க வேண்டாம். கொஞ்சம் அமைதியாக விட்டுருங்க விஷயங்களை. டைம் வந்து அது ஹீல் பண்ணிடும். ஏன்னா உங்களோட டைம் பீரியட் வந்து ஃப்யூச்சர்ல எல்லாம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, உங்களோட ஒர்க்காக இருந்தாலும் சரி, நல்லா இருக்குது. ஆனால் இந்த டைம் பீரியடில் ஒரு சின்ன சின்ன குழப்பத்தை வந்து டக்கு டக்குன்னு பிரேக் பண்ணுவீங்க. அது மட்டும் பண்ணாமல் இருந்தீங்கனாலே போதும். அதே மாதிரி உங்களோட ட்ரெடிஷ்னல் விஷயங்களுக்கு நீங்கள் மதித்து நடந்துக்கோங்க. உங்களோட பாரம்பரிய விஷயங்கள், உங்களோட வீட்டில் வழி வழியாக இந்த மாதிரி ஒரு சில வழிபாடுகள் பண்ணுவாங்க, இந்த அன்னைக்கு பூஜை பண்ணுவாங்க, இந்த கோயிலுக்கு போகிறது எங்களுக்கு வழக்கம், இந்த வருஷத்துக்கு ஒரு நாள் அப்படின்னு வந்து உங்களோட குடும்பத்தில் ஏதாவது பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிளானை வந்து மதித்து நடந்து நீங்கள் சப்போர்ட்டிவாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறது உங்களுக்கு குடும்பத்துக்கே வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து சில துளைந்த பொருட்கள், மிஸ் ஆன பொருட்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி அது கிடைச்ச உடனே வந்து நீங்கள் உங்களோட தெரிஞ்சவங்ககிட்டலாம் ரொம்ப சந்தோஷமாக அதை பற்றி ஷேரும் பண்ணிக்குவீங்க. உங்களோட ஃபேமிலியோட வெளியூர் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து அந்த ட்ராவல் பண்ணுறதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்க மாதிரி இருக்கும். நிறைய பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த ட்ராவல் பிளானை வந்து சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து சின்ன சின்ன ஒரு மீன்ஸ் ரொம்ப லாங் டைம் ட்ராவல் கிடையாது, ஒரு சின்ன சின்னதாக ஒரு நாள் ட்ரிப்பு, 2 நாள் ட்ரிப்பு இந்த மாதிரி வந்து உங்களோட குடும்ப ஃபேமிலி மெம்பர்ஸை பார்க்குறதுக்கு வேறு பக்கம் போயிட்டு வரீங்க. அந்த மாதிரி ட்ராவல் பிளான்ஸ் வந்து ஏற்படும். அது வந்து நீங்கள் சேஃபாக அதை ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ சிலர்லாம் வந்து சொன்னால் வந்து கேட்டுக்கவும் மாட்டீங்க. யாராவது உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா அதை வந்து பெருசாக நீங்கள் வந்து மைண்ட் பண்ணாமல் போவீங்க. ஸோ அதனால வந்து சிலர் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப ட்ரூவான பர்சனாக இருக்காங்க, அவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க உங்களை விட வயசுலேயே வந்து கம்மியாக இருந்தாலும் அவங்களோட அட்வைஸை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்கள் சில நேரத்தில் வந்து உங்களுக்கு ஃப்ரீடமே இல்லை, என்னை எல்லாம் கட்டி போட்ட மாதிரி இருக்குது, என்னை வந்து ஒரே கண்ட்ரோல்டான ஒரு கேஜ்குள்ளே நான் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அப்படிலாம் இல்லவே இல்லை. உங்களோட மைண்ட் அப்படி நினைக்குது. மற்றபடி நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் ஃபேவரபுளாக தான் இருக்குது. ஸோ இந்த வாரமே நீங்கள் ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும். ரொம்ப எமோஷ்னலாக எதுவும் டக்கு டக்குன்னு முடிவெடுக்கக்கூடாது. இதுதான் உங்களுக்கு மேஜரான ஆன்சராக இருக்குது எப்படி பார்த்தாலுமே.
ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 6565 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 6 நினச்சவங்க வந்து முக்கியமான முடிவுகள்லாம் இந்த வாரம் எடுப்பீங்க. ரொம்ப வந்து பவர்லெஸ்ஸாக நீங்கள் இத்தனை நாள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க, நம்மளால் பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சதெல்லாம் வந்து இந்த வாரம் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அத்தாரிட்டி வந்து கிடைக்கும். உங்களுக்கு அதாவது உங்களுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷன் வந்து உங்களுக்கு இந்த டைம் கிடைக்கும். அந்த இடத்துல இருந்து நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. அந்த முக்கியமான முடிவுகள் வந்து எல்லாருக்குமே வந்து கொண்டாடுற அளவுக்கு இருக்கும், சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மீட்டிங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ வந்து ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் கேதர் பண்ணுறீங்க, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஒரு மீட்டிங் கேதர் பண்ணுறீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் முடிவெடுப்பீங்க. உங்களோட முடிவு வந்து எல்லோரும் அக்செப்ட் பண்ணுவாங்க, அதை அக்செப்டும் பண்ணுவாங்க, அதை என்ஜாயும் பண்ணுவாங்க. அதுவே வந்து ஒரு பெரிய குடுப்பினை தான் உங்களுக்கு. ஸோ அந்த டைம் பீரியட் உங்களுக்கு இந்த வாரம் நடக்குது. அதே மாதிரி சில சின்ன சின்ன கேதரிங், கெட் டுகெதர், அதாவது குடும்ப நபர்கள்லாம் சேர்ந்து ஒரு பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறது, ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வைக்கிறது, எல்லாரும் சேர்ந்து ஒரு டீ குடிக்கிறது, ஒரு டின்னருக்கு போகிறது, இந்த மாதிரி ஒரு சேர்ந்து ஒரு க்ரௌட் ஆஃப் பீப்புள், உங்களோட குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரு அப்படியே கூட்டமாக சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்ல பாண்டிங் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் மீட்டெல்லாம் இந்த வாரம் வந்து ரொம்ப சூப்பராக நீங்கள் செலிப்ரேட் பண்ணுவீங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஏதாவது மறைச்சி வச்சுருப்போம், இதை வந்து இவன்கிட்ட சொன்னால் சரி வராது, இவங்கக்கிட்ட சொன்னால் சரியாக இருக்காதுன்றதெல்லாம் போய் இந்த வாரம் ரொம்ப ஃப்ராங்காக பயங்கர ஜோவியலாக எல்லாரும் ஒன்றா இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் வந்து நீங்கள் ரொம்ப நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்க. இந்த வாரம் வந்து உங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சில இடத்துல உங்களால் முடியலன்னா கூட நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி அடுத்தவங்களுக்கு பண்ணக்கூடிய எனர்ஜி ஜாஸ்தியாகவே இருக்கும். உங்களுக்கு மணி ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நல்ல குட் நியூஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அது பணம் ரீதியாக நல்ல விஷயங்கள் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது உங்களோட பிஸ்னஸ் பிளானிங்லாம் வந்து புதுசாக இப்போ போடுவீங்க. பிஸ்னஸ்க்காக வந்து ஒரு புது ட்ரைனிங் வந்து நீங்கள் கற்றுட்ருப்பீங்க. கற்றுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த டைம் பீரியடில் இருக்குது. ஸோ அந்த கற்றுக்கிறத வச்சு உங்களால் ரொம்ப பெட்டரான இன்கம் வந்து உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும். அதெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்குது. ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களோட எமோஷன்ஸை தான் சில நேரம் வந்து கொஞ்சம் சொல்ல வேண்டாமான அந்த ஒரு டியூவல் மைண்ட் லைட்டாக வந்து போகும். இருந்தாலும் டாமினேட்டிங்காக நீங்கள் ஜோவியலாக இருக்கிறதுக்கு தான் இந்த வாரம் நல்லா இருக்குது. அது உங்களோட மனசை இன்னும் ரொம்ப லைட் பண்ணும். உங்களோட குடும்ப நபர்களுக்குள்ள, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ள நல்ல சூப்பரான எனர்ஜி இருக்குது. உங்களோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸை வந்து மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவங்க உங்களோட ஃப்ரெண்டு, நீங்கள் அந்த டைமில் வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தீங்க, ஆனால் நடுவில் வந்து பெரிய கான்வர்சேஷன் இல்லாமல் போச்சு அப்படின்னா அவங்க கூட வந்து திருப்பி கான்வர்சேஷன் ஆகிறதுக்கும், அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு, அவங்க வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நல்ல வாய்ப்பு இந்த டைம் பீரியடில் இந்த வாரத்தில் வந்து ஏற்படும். அதே மாதிரி உங்களோட வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வந்து வருவாங்க. எதிர்பார்க்காத கெஸ்டெல்லாம் வந்து உங்களோட வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அந்த கெஸ்ட்டை வந்து ரொம்ப நல்லபடியாக இன்வைட் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சி விடுவீங்க. உங்களோட ஒவ்வொரு வேலையுமே வந்து டீம் ஒர்க் வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸாக கொடுக்கும். இப்போ ஆஃபீஸாக இருக்கீங்கன்னா உங்கள் எல்லாரும் சேர்ந்து டீமாக ஒர்க் பண்ணுறது ஒரு பெரிய சக்ஸஸை நோக்கி உங்களுக்கு போகுது. நீங்கள் டீமாக ஒர்க் பண்ண நீங்களும் சப்போர்ட்டிவாக இருப்பீங்க, உங்களை சுற்றி இருக்கவங்களும் அந்த சப்போர்ட்டோடையே வந்து இருப்பாங்க. ஸோ அதுதான் பெரிய மாற்றத்தையே உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படுத்தும். ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.